அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று மிருகசிருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதே போல நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா அவர்களால் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்கள் சொல்லப்படும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களது இலக்குகளை எளிதில் அடைய முடியும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் பணியின் செயல்திறனில் இருக்கக்கூடிய திறமையை நிரூபிக்க சாதகமானதாக இருக்கும். இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பொங்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிப்பதற்கான சாதகமான நாளாக அமைகிறது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாற்றங்கள் உங்களிடம் காணப்படலாம். அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நற்பயனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்றாலும் நற்பயன் கிடைக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களுடைய புதுமையான கருத்துக்கள் மூலமாக படைப்பு திறன் பிரகாசிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இன்று கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணப்படுத்திக் கொள்ள முடியும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார் எதிர்படக்கூடிய சவால்களை விவேகத்துடனும் உறுதியுடனும் கையாள வேண்டும். உற்சாகமான நேர்மறையான போக்கை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணி சுமை காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியில் சிறந்த பலனை காண பணிகளை ஒழுங்காக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் லேசான விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நகைச்சுவையான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவைகளை சந்திக்க போதிய பணம் கையில் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். உறுதி மற்றும் தைரியம் மூலமாக உயர்வான வெற்றியை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியின் மீதான உங்களது அர்ப்பணிப்பு மிகவும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு கணிசமானதாக அதிகரிக்கும். அதிக பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலத்தை பற்றி அதிக சிந்தனையோடு காணப்படுவீர்கள். உங்களது இலக்குகளை நோக்கி முயற்சி எடுப்பீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டோ கட்டுப்பாட்டுடனான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணவரவு இருக்காது. ஏற்றத்தாழ்வு காரணமாக நிதியில் ஸ்திரத்தன்மை சாத்தியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். அதிலேயே அதிக நேரம் கழியும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள் அல்ல. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணிகளின் இயல்பு கடினமானதாக இருப்பதன் காரணமாக நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு பராமரிப்பிற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில் பணம் இழக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். எனவே இது இன்று உங்களுக்கு செலவழிக்கக்கூடிய நாளாக கூட அமையலாம். அதற்காக நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு செலவுகளாக இருக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று அவநம்பிக்கையும் பதட்டமும் காணப்படும். இசை கேட்பது அல்லது புத்தகம் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். பணிகளை இன்று எளிதாக முடிக்கக்கூடிய நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான எண்ணங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். அதனை சமாளிப்பது இயலாத நிலையாக இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தியானம் அல்லது பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மனதை திசை திருப்பி ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் ப நீங்கள் பொறுமையின்றி செயல்படுவதை விட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று பணிகளை திறமையாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகில் விரைப்புத்தன்மை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களது முயற்சிக்கு நல்ல பலன் கிடைப்பது கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில தவறான புரிந்துணர்வின் காரணமாக துணையுடனான சூடான வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கால்வலியால் பாதிக்கப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. நீங்கள் முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீர்கள். எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களது பாதையில் வரக்கூடிய தடைகளை சமாளிப்பது கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படலாம். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். பணிகளை நம்பிக்கையோடு கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்டு கேட்டு நீங்கள் தவறான முறையில் நடந்து கொள்ள வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையின்றி காணப்படலாம். சேமிப்பதற்கும் குறைவான வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்து கவலை காணப்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆற்றலை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். இது திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல பலன் அடைவீர்கள். கடின உழைப்பிற்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்து வீட்டில் நடைபெறவிருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்து திட்டங்களை தீட்டுவீர்கள். இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமை காணப்படுகிறது. சிறிது பணம் இழக்க நேரிடலாம். ஆனால் இது உங்களுக்கு பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. மீண்டும் பணத்தை மீட்டுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. திடமான ஆரோக்கியம் காணப்படுகிறது.